Hey all, welcome to Aadi to Thai festival channel. நம்ம சேனல் பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துடலாம். ஸோ நம்ம சேனல் பார்த்திங்கன்னா ஆடியிலேருந்து தை வரைக்கும் நம்ம ஃபெஸ்டிவல் என்னெல்லாம் வருதோ அதுக்கு ரிலேட்டடாக நம்ம பூஜா டிப்ஸ் அண்ட் பூஜாக்கான டெக்கரேஷன் ஐடியாஸ் எல்லாமே நம்ம சேனலில் கொடுக்குறோம். அப்படி பார்க்கும்போது இந்த இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வெள்ளி செவ்வாய் வந்து வீட்டில் வந்து சாம்பிராணி தூபம் போடுவோம் இல்லையா, அப்படி இல்லைனா ஒரு கப் சாம்பிராணி யூஸ் பண்ணி வீட்டில் வந்து சாம்பிராணி புகை போடுவோம் இல்லையா, அது போடும்போது கூடவே இந்த அஞ்சு பொருளையும் கண் கண்டிப்பாக சேர்த்து நீங்கள் வந்து தூபம் போட்டிங்க அப்படின்னா வீட்டில் வந்து அவ்வளோ ஐஸ்வர்யமாக இருக்கும். அண்டு வந்து நெகட்டிவிட்டி வந்து ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு இதாகி ஃபுல் ஆஃப் பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து எப்படி பண்ணணுங்கிறத ஃபுல்லாக வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த கப் சாம்பிராணி கிடைக்கும் இல்லையா, அந்த கப் சாம்பிராணியை வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து தீபம் ஏற்றிட்டு வீடு ஃபுல்லாக நம்ம வந்து புகை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ணுவோம். ஸோ அப்படி பண்ணும்போது இந்த கப்புக்கு மேலே வந்து நல்லா ஏறினதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் இல்லையா, அது வந்து நல்லா குட்டி குட்டியாக பவுட்ரு பண்ணிவிட்டு கையிலேயே நீங்கள் ப பண்ணிடலாம். அப்படி தேய்ச்சிங்க அப்படின்னா அது பவுட்ரு ஆயிரும். ஸோ அந்த மாதிரி பவுட்ரு பண்ணிவிட்டு அது மேலே போட்டிங்க அப்படின்னா தீபம் மாதிரி வரும். ஸோ அந்த இது மேலே வந்து ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு அண்டு அதுக்கப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு இலையும் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து இந்த பச்சை கற்பூரத்தை வந்து இதே மாதிரி பவுட்ரு பண்ணி அது மேலே போட்டுருந்தேன். போட்ட உடனே அதில் வந்து தீபம் மாதிரி ஒன்று வரும். அந்த சாம்பிராணி மேலே தீபம் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ரெண்டு கிராம்பு முதல்ல போடுங்க. போட்டதுக்கப்புறம் அது நல்லா கொஞ்சம் லைட்டாக உப்பி வரும். அப்படி வர நேரத்தில் ஏலக்காவும் அது மேலே வந்து நீங்கள் ரெண்டு வந்து போடலாம். ஸோ அப்படி நம்ம வந்து தீபம் வந்து சப்போஸ் எரியலை அப்படின்னா அது மேலே நீங்கள் வந்து ஒரு தடவை நீங்கள் வந்து பற்ற வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி எரிய ஆரம்பிச்சிடும். இதுக்கு மேலே தான் நம்ம வந்து ஏலக்காவும் கிராம்பும் வந்து போடணும். ஸோ இதுக்கு மேலே வந்து நீங்கள் ஏலக்காவும் கிராம்பும் வச்சதுக்கப்புறம் நம்மளோட பிரிஞ்சி இலை சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த இலையை வந்து இது மேலே வந்து வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பாருங்கள். ஸோ நான் சொன்ன மாதிரி இதை ஏலக்காய் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கிராம்பு, கடைசியாக வந்து ரெண்டு கல்கண்டும் அது மேலே வைக்கணும். ஸோ நான் அதை வந்து முதல்ல உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். ஸோ ரெண்டு கல்கண்டு வச்சதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சி இலையில ஒரே ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி அது மேலே வச்சிங்கன்னா நல்லா மெல்ட் ஆகும் இல்லையா. ஸோ அந்த மெல்ட் ஆகிற ஸ்டேஜில் அந்த அந்த தி அந்த நெய்யையும் எடுத்து அந்த சாம்பிராணி மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா இதே மாதிரி புகை வரும். ஸோ இந்த அந்த இலை இருக்கு இல்லையா, இலையிலையும் வந்து அந்த புகைப்பட்டு அந்த இலையும் வந்து கலர் மாற ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நீங்கள் வீடு ஃபுல்லாக வந்து தூபம் போட்டிங்க அப்படின்னா இது வந்து அவ்வளோ ரொம்ப நல்ல விஷயமா வீட்டில் வந்து எல்லாமே நடக்கும், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வர்ற தை வெள்ளிக்கு வந்து பூஜை பண்ணுறதா இருந்தால் இதோட இந்த சாம்பிராணியோடு சேர்த்து இந்த அஞ்சு பொருளும் வச்சு நீங்கள் வந்து தூபம் போட்டு பூஜை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.